SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் சூப்பரான ஒரு அற்புதமான இரண்டு ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது என்ன அற்புதம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு மாடுகளுக்கும் என்ன ஒரு அட்டகாசம் அப்படின்னா, இது ஒரு கிடாரி மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க, ஒரு தாய் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ரெண்டுமே சினை மாடுகள் தான். ஸோ அந்த தாய் மாட்டிடமிருந்து பெறப்பட்ட ஒரு கிடாரி கன்று தான் இந்த மாடு. ஆக்சுவலாக தாயும் கன்றுமே சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ முதலாவதாக இந்த கிடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாம். பல் போடாத தலைச்சம் கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 முதல் 12 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பர் குவாலிட்டியில் ஒரு பிஸ்கெட் கலரில் ஒரு அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நேர்த்தியான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உங்களுக்கு தாயும் வேணும் கன்றும் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு மாடையும் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி மாடு இந்த மாடுக்கு ஜோடியாக வந்ததுன்னா அவ்வளோ ஒத்துமையாக இருக்கும். வீட்டில் வந்ததுன்னா அந்த அளவுக்கு ரெண்டுமே நல்ல ஒரு பொருத்தமான மாடுகளாக இருக்கும். தாய் மாடும் கிடச்சிரும், கன்றும் கிடச்சிரும், ஒரு வீட்டுக்கு ஒரு ஜோடி மாடும் உங்களுக்கு கிடச்சிரும். அது மாதிரி நம்ம பார்த்துக்கலாங்க. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 47,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு மொட்டை மாடுங்க. அதாவது மொத மாட்டுக்கான தாய் மாடு இது. மூன்றாம் நீத்து மாடு, 9 மாதம் சனியாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10லேருந்து 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோடு எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டை கேரண்டியோடவே நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ரெண்டுமே செம்ம குவாலிட்டியில் மொட்டை டைப்பில் அழகான மாடுகளாக இருக்குது. அதுவும் தாயும் கன்றுமாவே விற்பனைக்கு வருதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. வீட்டுக்கு தேவையான மாடுனா இந்த மாட்டை தாராளமாக சொல்லாங்க. ஸோ எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணிக்கோங்க. மாட்டோட பேக் வெயிட்டு, மாட்டோட நைஸ் தோல் எல்லாம் எப்படி இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மடி நல்லா பெருக்கு எடுத்து தான் கண்ணு இறங்குங்க. ஸோ வந்து 15 லிட்டர் 100% கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோடி மாடுகளாக எடுங்க. இது கண்டிப்பாக ஜோடி மாடுகளாக எடுத்தால் தான் உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா தாய் மாடும் வந்தது, கன்று மாடும் வந்தது. இந்த ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. ஸோ ஒரு தலைச்சக்கடாரி வந்து பல் போடாத தலைச்சக்கடாரி ஒரு 10 வருஷத்துக்கு மாடாகும். இது ஒரு இளம் மாடாகவே ஒரு 3ஆம் நீத்துக்கு இருக்கக்கூடிய மாடு. அருமையான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 57,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல ப்ரீடில் ஜெர்சி மாடு பார்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு மாடுமே உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும். 47,500 ஒரு மாடு, 57,500 ஒரு மாடு, ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும் அனுசரித்து கொடுக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.